உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் முதல் வாரம் திங்கள். ஆண்டவர் வருகையின் போது நாட்டிலும் மக்கள் இடையிலும் மறுமலர்ச்சி ஏற்படும் என்று கூறும் இன்றைய வாசகம் பபிலோனிய தலைக்கு பின் இன்றைய ஈரான் ஈராக் கிமு 587 எழுதப்பட்டது. இஸ்ராயலின் பாவங்களுக்காக அவர்களில் பலரை தண்டித்த ஆண்டவர் தண்டனைக்கு எஞ்சி இருந்தோருக்கு மீட்பும் பாதுகாப்பும் வழங்குவார் என்று இன்றைய வாசகம் கூறுகிறது. திருவருகைக்கு தயார் செய்யும் நாமும் இந்நிலையிலே தான் இருக்கிறோம். மீட்பும் பாதுகாப்பும் தர இறைவன் நம்மிடையே வர இருக்கிறார். மீட்பும் பாதுகாப்பும் தர இறைவன் நம்மிடையே வருகிறார், வர இருக்கிறார். ஆண்டவரின் அருளன்பு நம்மேல் பொழியப்படும். நாம் அனைவரும் தூயவர்கள் ஆவோம். தூய்மை நமது உரிமை அன்று, இறைவனின் கொடை. இதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஆதி கிறிஸ்தவர்கள் தூயவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ரோமையர் 16:2, 1 கொரிந்தியர் 1:2, 2 கொரிந்தியர் 1:1, திருவெளிப்பாடு 1:1. தூயவர்கள் என்ற சொல்லுக்கு இறைவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் கடவுளுக்கு. தூயவர்கள் என்ற சொல்லாடலுக்கு இறைவனுக்காக மக்களிடையே பிரித்தெடுக்கப்பட்டு பொறுக்கி எடுக்கப்பட்டு இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் என்பது பொருள். இத்தூய்மை தன்மையை வாழ முழு முயற்சி எடுக்க உதவுவது தான் திருவருகை காலம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தாது இருப்போமா? அன்பு வாழ்வு வாழ்வோம், அன்பு வாழ்வு வாழ்வோம், அன்பு அருள் வாழ்வு வாழ்வோம். இறைவன் நம் கறைகளையும் பாவங்களையும் கழுவி நம்மை வெண்பனி போல் தூய்மைப்படுத்துபவர் மட்டுமன்று, நம்முடைய வழியாகவும் பாதுகாப்பாகவும் நம்மோடு என்றும் இருப்பவர். அப்பர் பாடுவார், அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய், அத்தா உன் அடியனை அன்பால் ஆர்த்தாய், அருள் நோக்கி தீர்த்த நீர் ஆட்டிக்கொண்டாய் என்று பாடுவார். ஆண்டவர் பகலில் இஸ்ராயேல் மக்களை நடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிரும் நெருப்புத்தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்பு தூணும் மக்களை விட்டு அகலவே இல்லை. விடுதலை பயணம் 13, 21, 22 என்ற வாசகம் இன்றும் நம்மில் செயல்படுவதை அறிந்து இறைவனுக்கு நன்றி கூறுவதோடு இத்திருவருகை காலத்திலே இறைவனின் வழிகளை பின்பற்றி நடப்போம். இறைவனின் வழிகள், அவர் தந்த கட்டளைகள், சிறப்பாக அன்பு கட்டளைகள் யோவான் 15:14 என்பதை உணர்ந்து அன்பை பெருக்கி பெருக்கி இத்திருவருகை காலத்தை அன்பு காலமாக மாற்றுவோம். ஆண்டவர் நமக்கு வழித்துணை மட்டுமன்று, யோவான் 14:6 அவரே நம் வாழ்வுக்கு பாதுகாப்பும் ஆவார். இதோ இஸ்ராயலை காப்பவர், காக்கின்றவர், காத்து கொண்டிருக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உம் வலப்பக்கத்தில் பாதுகாப்பாய் அரணாய் உள்ளார். உம்மை எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பார். நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல் 121:3-8 என்ற சொற்கள் ஆண்டவர் மீது நமது நம்பிக்கையை வளர்க்க வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும்.
கவிகையாகவும் கூடாரமாகவும் இருந்து ஆண்டவர் நமக்கு புகலிடம் அளிக்கிறார். அவருடைய அன்பு கரங்களில் நம்மை கையளிப்போம். ஆக்குவாய், காப்பாய், அருள் தருவாய் என்று திருவாசகம் போல் நம்முடைய வாழ்க்கை அமைய இத்திருவருகை காலங்களில் முயற்சி எடுப்போம். ஒவ்வொருவனும் தூயவன் எனப்படுவான் என்பதை மனத்தில் இருத்துவோம். இன்றைய நற்செய்தி திருத்தூதர் மத்தேயு இயல் 8 இறை வாக்கியங்கள் 5 முதல் 11 முடிய. ரோமையர் படையில் 100 வீரர்களுக்கு தலைவனை நூற்றுவ தலைவன். கலிலேய கடற்கரையில் இருந்த கப்பர்நகூம் ஊரில் இவன் இயேசுவை சந்தித்திருக்கிறான். ரோமை அரசையும் அதன் அதிகாரிகளையும் யூதர்கள் வெறுத்தனர். ஆனால் இங்கு வரும் தலைவன் யூதர்களின் நன்மதிப்பை பெற்றவன். லூக்கா 7:9. இவன் மட்டுமன்று, நற்செய்தியில் இடம்பெறும் மற்றொரு நூற்றுவ தலைவனும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவனாகவே காட்சி அளிக்கின்றான். மத்தேயு 27:54. நூற்றுவ தலைவனின் அன்பு. இந்நூற்றுவ தலைவனின் அன்பு இந்நூற்றுவ தலைவனின் ஊழியன் நோற்றியுற்றிருந்தான். இவனுக்கு நலம் வேண்டி அவன் இயேசுவிடம் வந்தான். ரோமைய அரசில் அடிமை ஒரு விளைபொருள், 30 காசு அவன் விலை. விடுதலை பயணம் 21:32, மார்க்கு 26:15 என்பதற்கு இக்கருத்தை ஒப்பிடலாம். சம நிலையில் உள்ளவர் இடையேத்தான் நட்பு மலர முடியும். சமநிலையில் உள்ளவரிடையேத்தான் நட்பு மலர முடியும். எனவே சடப்பொருள், விலங்குகள், அடிமைகள் ஆகியவற்றுடன் நட்புக்கு இடமில்லை என்பது கிரேக்க ரோம மரபாய் இருந்தது. இந்த நூற்று தலைவனும் இம்மரபை மீறி இறைவனுடன் இவருடன் அன்புறவு கொண்டுள்ளான்.
தம் வேலையாட்களின் உழைப்பை உறிஞ்சி அவர்களை துன்புறுத்தும் சமுதாயத்தில் வாழும் ஓர் அதிகாரி தன் பணியாளர் மீது, அடிமை மீது கொண்டுள்ள அன்பு நமக்கு வியப்பாக உள்ளது. ஆனால் பிறிதின் நோய் தன் நோய் போல் கருதி அதை நீக்க செயலில் இறங்குவதே மனித இயல்பு. கிறிஸ்துவின் சீடர்களின் கடமை, கிறிஸ்துவின் சீடர்களின் கடமை என்ற பாடத்தை நூற்றுவர் தலைவன் நமக்கு கற்றுத் தருகிறான். நூற்றுவர் தலைவனின் தாட்சி. நூற்றுவர் தலைவன் புற மறையினன். இவர்கள் வீட்டிற்கு யூதர்கள் செல்வதில்லை. யோவான் 18:28, திருத்தூதர் பணி 11:2-3. நமது ஆண்டவர் இந்த சமுதாய பிரிவுகளை, பிளவுகளை சாடினார். சாதி சமய வேறுபாடின்றி எங்கெங்கு அவரது சேவை தேவையோ அங்கெல்லாம் அவர் சென்றார். எனவே நான் வந்து நலமாக்குவேன் என்றார். இதை நூற்றுவர் தலைவன் எதிர்பார்க்கவில்லை. தவிர இவரை எல்லாம் வல்ல இறைவனாகவே அவன் கண்டான். இறைவனாக இருந்து ஒளி உண்டாகுக. திருப்பாடல் 33:9, தொடக்க நூல் 1:3 என்ற ஒரு சொல்லால் இவ்வுலகை ஒளிமயமாக்கிய ஒப்பற்ற இறைமகனின் ஆற்றல் இடம், காலம், தூரம் அறியாதது என்பதை உணர்ந்த ஐயா, நீர் என் வீட்டுக்குள் அடியெடுத்து வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் ஊழியன் நலமடைவார். மத்தேயு 8:8 என்ற பணிவுடன் பரிந்து பேசினான். அவனது வேண்டுதலில் விரிவான விளக்கம் இல்லை, நிபந்தனை இல்லை. அவருக்கு அனைத்தும் தெரியும் என்ற ஒரே நம்பிக்கையில் தன் வேண்டுகோளை அவர் முன் வைக்கிறான். தன் இல்லத்தில் தெய்வத்தின் அடிகள் பதிய தான் தகுதியற்றவர் என்று கூறி தன் தாழ்நிலையை ஏற்றுக்கொள்கிறான்.
திருப்பலியில் திவ்ய நற்கருணை வாங்கும்போது, நம் கரங்களில் வாங்கும்போது, நம் நாவில் வாங்கும்போது ஒவ்வொரு முறையும் நூற்றுவ தலைவனுடைய இந்த சொற்களை சொல்கிறோம். ஆனால் பொருளோடு சொல்கிறோமா? ஏழை எளியோர் நோயாளிகள் வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு உதவுகிறோமா? நூற்றுவர் தலைவரின் நம்பிக்கை. அவரது விண்ணப்பம் வீணாகவில்லை. வேலையால் நலமானான். இஸ்ரேலில் யாரிடமும் இத்துணை நம்பிக்கையை நான் கண்டதில்லை. 8-10 என்ற பாராட்டையும் நூற்று தலைவன் பெற்றுவிட்டான். மெசியா தயாரித்துள்ள இறுதி விருந்தில் ஏசாயா 25:6-9, லூக்கா 13:28-29 இத்தகையோரே இடம் பெறுவர் என்பதையும் இயேசு தெளிவுபடுத்தினார். மெசியா ஓர் இனத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ உரிய தனி சொத்து அன்று. அவர் அனைவருக்கும் உரிய பொது உடைமை. எவரெவர் யார் யார் அவரை நம்பி ஏற்று வாழ்கின்றனோ அவர்கள் அனைவரும் அவரது அரசில் இடம்பெறுவர். எவரெவர் யார் யார் இயேசுவை நம்பி ஏற்று வாழ்கின்றனரோ அவர்கள் அனைவரும் அவரது அரசில் இடம்பெறுவர். நம்பிக்கையுள்ளவர்களே இறையரசின் வாரிசுகள். நம்பிக்கை உள்ளவர்களே இறையரசின் வாரிசுகள் என்ற பேருண்மையை தெளிவுபடுத்துகிறார் இயேசு. நூற்றுவர் தலைவனின் நம்பிக்கை நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. திருவருகை காலம் ஆண்டவரின் வருகையை, அவரின் இறையரசை நினைவு கூறும் காலம். அவர் இவ்வுலகிற்கு வந்துவிட்டதால், அவர் இவ்வுலகில் வந்துவிட்டதால் நம் அருள்வாழ்வு நோயும் அல்லது ஆன்மீக நோயும் உடல் நோயும் நீங்கிவிடாது. அந்த நூற்றுவர் தலைவனை போல் நலமளிக்கும் மருத்துவரிடம் சென்று அவரில் முழு நம்பிக்கை, முழு நம்பிக்கை, முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தை சொல்லும், என் ஆன்மா குணமடையும் என்ற நம்பிக்கை வார்த்தைகளை நம்பிக்கை நங்கூரமாக நம் இதயத்தில் வைத்து திருவருகை காலத்தில் தூயவர்களாக தூயோர்களாக இறையரசில் பணிபுரிய இந்நாள் நமக்கு உதவட்டும். இத்திருப்பலி நமக்கு அருள் ஆசீரை கொண்டு வரட்டும். அருளால் நிரம்புவோம். ஆண்டவர் நம் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.